வணக்கம். இப்போ அருமையான சுவையில் சத்தான கேரட் ட்ரைநட் சேர்த்து மில்க் ஷேக் தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். ரொம்ப க்ரீமியாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கோடை காலத்துக்கு மட்டும் இல்லைங்க, இடையில நம்ம மற்ற நாட்களுக்கும் கூட குழந்தைகளுக்கு இந்த ட்ரிங்க் செய்து கொடுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். சத்துக்கு சத்தும் ஆச்சுங்க. சுவையான ட்ரிங்க் செய்து கொடுத்து திருப்தியும் இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மீடியம் சைஸில் ஒரு 4 கேரட் எடுத்துருக்குங்க. இதை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம இதை குக்கரில் போட்டு நல்லா வேக வைக்க போகிறோம். நறுக்குன கேரட் துண்டுகளை குக்கரில் சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி ஏலக்காய் சேர்த்து வேக வச்சு நீங்கள் இந்த மில்க் ஷேக் செய்யும்போது உங்களுக்கு கேரட்டினுடைய பச்சை வாடையே இருக்காதுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 ஏலக்காய் சேர்த்திருக்கேன். 10 முந்திரி பருப்பு, 15 to 20 பாதாம் பருப்பு, 10 பிஸ்தா பருப்பு. மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. கேரட் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கிட்டா போதும். இப்போ மூடி வச்சுக்கலாங்க. குக்கரில் 4 to 5 whistle வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ குக்கரில் 4 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். இது சூடு ஆறட்டுங்க. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கேரட் வேக வச்சது சூடு ஆறிச்சுங்க. இதில் நம்ம பாதாம் வேக வச்சோம் பார்த்தீங்களா? இதில் பாதாம் வந்து நல்லா சுடுதண்ணியில் வெந்து ஊறி போயிருக்கும். விருப்பப்பட்டால் பாதாமோட மேல் தோலையும் நீக்கிக்கலாங்க. நான் வந்து பாதாமோட மேல் தோலை முடிஞ்ச அளவுக்கு நீக்கிடுவேங்க. இப்போ வேக வச்ச எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. கேரட் வேக வச்ச தண்ணியும் சேர்த்திக்கலாம். அளவாக இருக்கிறனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப அதிகமாக இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்து அரைச்சிக்கலாங்க. கேரட் போடும்போதே நீங்கள் சர்க்கரை சேர்த்திக்கலாம். நான் கொஞ்சம் அரைச்ச பிறகு சேர்த்திருக்கேன். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக பனங்கற்கண்டு, அது போக தேனும் கூட கலந்துக்கலாங்க. நான் இன்றைக்கி நார்மல் சர்க்கரை தான் சேர்த்திருக்கேன். பெரிய பெரிய கல்கண்டு கிடைக்கும், அதையும் கூட நீங்கள் பொடிச்சு சேர்த்திக்கலாம். இது கூட கொஞ்சமாக காய்ச்சி ஆற வச்சு ஜில்லுன்னு பால் வச்சுருக்கேங்க. இதை வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அரைச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரை வந்து இனிப்பு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்ச விழுதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. நல்லா நைஸாக க்ரீமியாக அரைச்சிருக்கோம். இது கூடவே இந்த மிக்சி ஜாரை ஜில்லுன்னு காய்ச்சி ஆற வச்சுருக்க ஜில் பாலில் தேவையான அளவுக்கு பால் கலந்துக்கலாங்க. ஜில்னஸ்க்கு வேண்டி எக்ஸ்ட்ரா ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் ஓரளவுக்கு ஜில்லுன்னு போதுன்னா காய்ச்சி ஆற வச்சா ஜில் பண்ணி வச்சுருக்கிற பால் மட்டும் கலந்துக்கிட்டால் போதுங்க. நான் எக்ஸ்ட்ரா கூலிங்க்கு வேண்டி ஒரு 5-6 ஐஸ் க்யூப் சேர்த்திருக்கேங்க. இது கூடவே கொஞ்சம் சப்ஜா விதைகளை ஊற வச்சுருக்கேன். இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டாலே போதும். இந்த சப்ஜா விதை இதையும் கலந்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன் பாதாம்.
முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு, இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் க்ரீமியான carrot milkshake தயாராகிடுச்சுங்க.
இந்த மாதிரி நம்ம கேரட்.
மில்க் ஷேக் வந்து செய்து சாப்பிடும்போது நம்மளுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குங்க. இதுலேயே கொஞ்சம் கூடுதலாக அலங்கரிக்க பொடியாக நறுக்குன பாதாம் சேர்த்திக்கிறேங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான ஆரோக்கியமான க்ரீமியான carrot milkshake செய்திருக்கங்க. இதே முறையில் செய்து பாருங்க.